சார், என்னோட பேர் திவ்யா. இப்போ நீங்க இந்த ரமலான் நோன்பு எடுக்கிறப்போ அவங்களுக்கு வந்து ஒரு மாதத்துல இருக்கிறீங்க இல்லையா, அதுல வந்து ஏஜ் லிமிட் இதுல ஸ்டார்ட் பண்ணும் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா, இல்ல சின்ன வயசுல இருந்தே அதை தொடங்கணும் அப்படின்னு ஏதாவது கட்டாயம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு கேட்கணும். அதே போல இப்போ பெண் குழந்தைகள் வந்து இந்த ஸ்கார்ஃப் போடுறாங்க இல்லையா, அது வந்து ஒரு ஏஜ் லிமிட்டுக்கு மேல போடாம சின்ன குழந்தைங்கள்ல இருந்தே அதை வந்து அணியிறாங்க இல்லையா, அதுக்கான காரணம் என்னன்றதையும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை.
சகோதரி அவங்க கேட்கிற கேள்வி, ஏற்கனவே அந்த ரமலான் அந்த ரமலான் நோன்பு வைக்கிறதுனால அது உடல் ரீதியில எந்த ஒரு சிரமமும் எங்களுக்கு தர்றதில்லை என்ற அந்த விளக்கத்தெல்லாம் கொடுத்தோம். அந்த ரமலான் நோன்பு வைக்கிறதுக்கு ஏஜ் லிமிட் எது இருக்குதா அப்படின்னு கேட்கிறாங்க. ஏஜ் லிமிட் இருக்குது. அந்த லிமிட் எப்படின்னா வயசு அடிப்படையா வச்சு சொல்லலை. நீங்க வந்து ஒரு ஆறு வயசு ஆயிட்டுனா ஆறு வயசுக்கு பிறகு நோன்பு வச்சுக்கோங்க, அல்லது ஒரு பத்து வயது ஆயிடுச்சுன்னா பத்து வயசுக்கு பிறகு நோன்பு வச்சுக்கோங்க என்று அந்த கணக்கில் சொல்லப்பட்டதல்ல. அந்த நோன்பு நோற்பதற்குரிய அந்த உடல் ரீதியான சக்தி ஒருவருக்கு கிடைக்கிறது. சில நேரங்கள்ல ஒரு பத்து வயசு பிள்ளை நல்ல திடகாத்திரமான பிள்ளையா இருக்குதுன்னு வைங்க, அவங்க நோன்பை கண்டினியூ பண்ணலாம். சில நேரங்கள்ல பனிரெண்டு வயது ஆகியும் அவங்களால உடல் ரீதியான ஆற்றல் இல்லை, நோன்பு வைக்க முடியலைன்னா அவங்க கட்டாயம் நோன்பு வைக்கிறது இல்லை. அப்ப அது ஒவ்வொரு நபர்களுடைய தனிப்பட்ட அந்த உடல் சக்தியை பொறுத்த வரையில உள்ளது. அந்த உடல் சக்திங்கிறது எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு பொது லிமிட் ஆக்க முடியாது. அது ஒவ்வொரு சூழலுக்கும் ஒவ்வொருறாக இருக்கும், ஒவ்வொரு நாட்டிற்கும் ஒவ்வொன்றாக இருக்கும். சில நாடுகள்ல பத்து வயசுல உள்ளவங்களே நல்ல ஆரோக்கியமா திடகாத்திரமா இருப்பாங்க. சில நாடுகள்ல போனீங்கன்னா பதினாலு வயசுல உள்ளவங்க கூட இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியத்துல குறை உள்ளவங்களா இருப்பாங்க. அப்ப அது வந்து வயதை அடிப்படையாக வைத்து சொல்லாமல் ஒவ்வொரு தனிப்பட்ட நபர்களுடைய அந்த நிலையை கவனித்து சொல்லப்படக்கூடிய ஒண்ணு. அதனால தான் நாம என்ன பண்ணுவோம்னா, சின்ன பிள்ளைங்களை விரும்புவாங்க. அம்மா நானும் நோன்பு வைக்க ஆசைப்படுறேன், வீட்டுல இருக்கிற சின்ன பிள்ளைங்களை விரும்புவாங்க. ஆனா நமக்கு தெரியும் இவங்க வந்து அதற்குரிய அந்த உடல் சக்தியை பெறலன்ட்டு. நாம என்ன பண்ணுவோம்னா ஒரு ட்ரைனிங்காக, அப்படியா சரி காலையில எழுந்துரு, காலையில எழுப்பி விடுவோம், திரும்ப நம்மளோட சரி கொஞ்சம் ஏதாவது சாப்பிடு சாப்பிட வைப்போம். அப்படியே நோன்பு கடைபிடிப்பாங்க. ஒரு பன்னெண்டு மணி ஆன உடனே ஒரு பசி வரும், கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கிடலாமா, தண்ணி மாத்திரம் ஒரே ஒரு டம்ளர் குடிச்சுக்கிடலாமா அப்படி கேட்கும் பொழுது, இல்ல தண்ணியே குடிக்கவே கூடாது, நீ அப்படித்தான் இருக்கணும்னு சொல்ல மாட்டோம். உன்னால நோன்பு வைக்க முடிஞ்சா கண்டினியூ பண்ணு, இது ஒரு ட்ரைனிங். உன்னால நோன்பு வைக்க முடியலையா சாப்பிட்டுக்க, பசிச்சா சாப்பிட்டுக்க, உனக்கு கிறக்க வர்ற மாதிரி இருக்கா நீ சாப்பிட்டுக்க என்று இப்படி அதை ஒரு ட்ரைனிங் உடைய காலமாகத்தான் நம்ம பயன்படுத்துவோம் சின்ன பிள்ளைங்களுக்கு. அதுவும் எந்த பெற்றோர்களும் கம்பல் பண்ணி வலியுறுத்துறது இல்லை, நீங்க கண்டிப்பா வச்சுதான் ஆகணும்னு சொல்றது இல்லை. வீட்டுல உள்ள பெரியவங்க காலையிலேயே அந்த அன்னைக்கு எழுகிறதுனால, அது காலையிலேயே சாப்பிடுறதுனால, இன்னும் எல்லாரும் நிறைய அந்த நோன்பினுடைய காலத்துல இருக்கிறதுனால சரி நாமளும் அப்படியே இருந்துக்குவோமே என்று அந்த பிள்ளைகள் ஆசைப்பட்டு கேட்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அப்ப ஆசைப்பட்டு கேட்டாலும் அதுலயும் நாம் என்ன செய்ய மாட்டோம், கடைசி வரை அந்த நோன்பு ஸ்டார்ட் பண்ணிட்டா, இஸ்லாம் அப்படித்தான் சொல்லுது, நோன்பு ஸ்டார்ட் பண்ணிட்டா சூரியன் மறையந்தண்டி நோன்பு விடவே கூடாதுன்னு சொல்லல.
திடீர்னு எனக்கு உடல்நல கோளாறு ஏற்படுது, நான் மெடிசின் எடுத்துக்கிட வேண்டிய சூழல் வருது, அல்லது கண்டிப்பா உணவு அருந்த வேண்டிய சூழல் வருது, அப்ப நான் நோன்பை முறித்துக் கொள்வது எனக்கு குற்றம் இல்லை. பெரியவங்களுக்கு அது ஒரு சட்டமா இருக்கிறதுனால சின்ன பிள்ளைங்களுக்கு அதை என்ன செய்வாங்க, ஒரு ட்ரைனிங் காலமாக பயன்ப-, பயன்படுத்துவாங்க. அதுவும் எந்த பெற்றோர்களும் பிள்ளைய வந்து கம்பல் பண்ணி வலியுறுத்தி அதை செய்யறது இல்ல, பிள்ளைங்களா தானா விரும்பி செய்யறது. சில நேரங்கள்ல பள்ளிக்கூடத்துல கூட சில இஷ்யூ எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னன்னா, நோன்பு வச்சுட்டு பிள்ளைங்க போவாங்க, அங்க இருக்கிற டீச்சர்ஸ் நீ எதுக்கு நோன்பு வச்சுட்டு வர்ற, நோன்பு வைக்காத, இங்கே நோன்பு தர என்றெல்லாம் சில இடங்கள்ல நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு இருக்குது. உண்மையிலே அது பிள்ளைங்களுக்கு விருப்பம் இல்லை, பெற்றோர்களை வலியுறுத்தி செய்யற ஒண்ணா இருக்குதுன்னு வைங்களேன். பிள்ளைங்கள்லாம் அது ரொம்ப சந்தோஷப்பட்டு, ஆ டீச்சர் உங்களை மாதிரி ஆளைத்தான் நான் எதிர்பார்த்தேன், நோன்பு நோன்புன்னு என் பெற்றோர்கள் ரொம்ப என்னைய கொடுமைப்படுத்துறாங்க, எனக்கு ஸ்கூல் உள்ள நாட்கள் எல்லாம் நோன்பு நோக்காம இருக்கிறதுக்கு நான் சாப்பிடுறதுக்கு ஒரு ரிலீஃபா இருக்குது, எனக்கு இப்படியே செய்யுங்கன்னு சொல்ல மாட்டாங்க. இல்ல டீச்சர் நான் நோன்பு வச்சிருக்கேன், நான் நோன்பை கடைபிடிக்கிறேன். அப்ப அது என்னன்னா, அந்த பிள்ளைங்க வந்து க-, வலியுறுத்தி செய்யக்கூடிய ஒரு காரியம் அல்ல. வலியுறுத்தி செஞ்சு அவங்க அந்த அளவுக்கு என்ன செய்ய மாட்டாங்க. ஒரு நெருக்கடி வந்தாலும் பள்ளிக்கூடத்துல இருந்து ஒரு நிர்வாகம் ஒரு நெருக்கடி கொடுத்தாலும் இல்ல நான் நோன்பு கடைபிடிப்பேன்னு ஒரு பிள்ளைங்க வர்றாங்கன்னா அது அந்த பிள்ளைங்களா விரும்பி செய்யக்கூடிய ஒண்ணு. அப்ப அந்த பிள்ளைங்களா விரும்பி செய்யக்கூடிய ஒண்ணு சில நேரங்கள்ல அந்த ட்ரைனிங் காலமாக அதை பயன்படுத்திக்குவோம். கொஞ்ச நேரம் ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரத்துக்கு கழிச்சு சாப்பிட விரும்புறாங்களா, ஆ, சாப்பிட்டுக்க என்று இப்படி பயன்படுத்துவோம். எப்ப அவங்க அந்த நோன்பு நோற்பதற்குரிய முழு சக்தி உள்ளவர்களாக இறைவன் அவங்களுடைய உடல் தொ-, நிலையை ஆக்குறானோ அப்பத்துல இருந்து அவங்க என்ன செய்வாங்க, நோன்பு கடமையாக அவங்களுக்கு ஆக்கப்படும். அப்ப அதுல வந்து வயசை வச்சு சொல்ல முடியாது, ஏன்னா வயசுங்கிறது ஆளுக்கு தகுந்த மாதிரி வேறுபடும். இது முதலாவது கேள்விக்கான ஒரு தகவலை சொல்றோம். ரெண்டாவது, இன்றைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேல உள்ள பெண் குழந்தைங்க வெளியே வரும்போது ஸ்கார்ப் போடுறாங்கன்னா அது சரி, அதுல பல நன்மைகள் பிளஸ் இருக்குது. ஆனா சின்ன பிள்ளைங்களே அவங்க வந்து வெளியே வரும்போது ஸ்கார்ப் போட்டு வர்றாங்களே, இதனுடைய நிலை என்ன? அதுவும் ட்ரைனிங்காக உள்ளதுதாங்க. அதுவும் யாரு பெற்றோர்கள் என்ன செய்யறது இல்ல, கண்டிப்பா கம்பல் பண்ணி இல்ல போட்டே தான் ஆகணும் என்று அல்ல, அதுவும் அந்த பிள்ளைங்களுடைய ட்ரைனிங்காக உள்ளது. பொதுவா நம்ம ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்போம், ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. பையன் கரெக்டா சொல்றான் பாருங்க. அப்ப ஐந்துல வளையாது ஐம்பதுல வளையாதுன்னா என்ன அர்த்தம்? சில விஷயங்கள் அது சின்ன வயசுலயே அதை ட்ரைனிங் கொடுக்கறோம்னா அது வந்து அவங்களுடைய இதுல வந்து பின்னாடி அதை கடைபிடிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அந்த ஸ்கார்பினுடைய நிலையை பொறுத்தவரையில எப்ப வந்து ஒரு பெண் வந்து அந்த குறிப்பிட்ட அந்த ஏஜ் அட்டன் பண்றாங்களோ அதுக்கு பிறகு அவங்க வந்து ஒரு பொது இடத்துக்கு வர்றாங்கன்னா, பொது இடம்னா இப்ப வீட்டுக்குள்ள இருக்கும்போது வீட்டுல அப்பா இருப்பாங்க, கூட பிறந்த அண்ணன் இருப்பாங்க, இந்த மாதிரியான உறவுகள் இருக்கும் பொழுது இன்னைக்கு மத்த சமூகத்துல உள்ளவங்க இருக்கிற மாதிரி வீட்டுக்குள்ளேயும் இந்த இஸ்லாமிய பெண்கள் நார்மலா தான் இருப்பாங்க. எப்ப வந்து வெளியாட்கள் நம்ம வீட்டுக்கு வர்ற மாதிரி இருக்குதோ அல்லது நாம வந்து வீட்டை விட்டு வெளியே போற மாதிரியான ஒரு நிலை வருதோ அப்பதான் அந்த கூடுதலான ஒரு ஆடை என்ன செய்யறாங்க, தலையில போடக்கூடிய அந்த ஸ்கார்ப்பை ஏற்படுத்திக் கொள்கிறார்கள். அந்த ஸ்கார்ப்பு போடுறதுல என்ன நன்மை, அந்த நன்மைகளை நிறைய விளக்கி கொண்டே போகலாங்க. டெல்லியில வந்து ஒரு கடந்த காங்கிரஸ் ஆட்சியில, இதுக்கு முன்னாடி மன்மோகன் சிங் அவங்க ஆட்சி பண்ணாங்களா இல்லையா, பிரதமரா இருந்தாங்கல்ல, அப்ப வந்து அவங்களுடைய ஆட்சியினுடைய கடைசி நேரம் அங்க மருத்துவ கல்லூரியில் உள்ள ஒரு மாணவி ஓடக்கூடிய பஸ்ல வந்து பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு பஸ்ல வந்து குத்துயிரும் கொலையுருமா தூக்கி எறியப்பட்டாங்க. திரும்ப அந்த பெண்ணுக்காக எவ்வளவோ போராட்டங்கள் வெடிச்சது. இங்க நம்ம நாட்டுல ட்ரீட்மெண்ட் ஒழுங்கா கொடுக்க முடியலன்னு இங்க இருந்து சிங்கப்பூர் போன்ற அந்த வெளிநாடுகள்ல போய் ட்ரீட்மெண்ட் கொண்டு போகலாம் அப்படின்ற அளவுக்கு இங்க இருந்து அங்க கொண்டு போனாங்க. ஆனா கடைசி வரை அந்த பெண்ணை காப்பாற்ற முடியல, அந்த பெண் அதுல இறந்து போயிட்டாங்கன்னு வைங்களேன். அப்ப அந்த ஒரு இஷ்யூ நடக்கும் பொழுது அந்த காங்கிரஸ் ஆட்சிக்கு அது பெரிய ஒரு நெருக்கடியா இருந்துச்சு. அப்படி பெரிய ஒரு நெருக்கடியாகி ஒவ்வொரு இடங்கள்லையும் போராட்டம். ஒரு பக்கம் பெண்கள் அவங்க போராடுறாங்க, இளைஞர்கள் போராடுறாங்க, நம்ம நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று பல போராட்டங்கள் நடக்கும் பொழுது அப்பதான் அந்த சந்தர்ப்பத்தில் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா இது போன்ற பிரச்சனைக்கு, பாலியல் ரீதியான பிரச்சனைக்கு சரியான சொல்யூஷன் என்ன என்று தீர்வை சில நபர்கள் சொல்லுகிற பொழுது, அப்போது மதுரையில ஆதீனமாக இருந்தவர், இன்னைக்கு அவர் இறந்த அடுத்தவர் இன்றைக்கு ஆதீனமாக ஆகிவிட்டார். மதுரை ஆதீனமாக இருந்தவர் அவர் ஒரு சொல்யூஷன், ஒரு தீர்வை சொல்லுகிறார். பெண்களுக்கு எதிரான இது போன்ற அந்த பாலியல் குற்றத்திற்கு காரணம் பெண்களுடைய ஆடையிலும் இருக்குது. முஸ்லிம் பெண்கள் அணிவதை போல நீங்க தலையில முக்காடு போட்டு அந்த ஆடை அணிந்தீங்கன்னா அது பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும். மதுரை ஆதீனம் அவர் முஸ்லிம் அல்ல, இந்துக்களிலேயே குறிப்பிட்ட சமூகத்தில் உள்ளவர்கள் அவரை ரொம்ப புனிதராக பார்க்கக்கூடிய நிலையில உள்ளவர். அவர் சொல்லக்கூடிய ஒரு சொல்யூஷன், அவர் சொல்லக்கூடிய ஒரு தீர்வு, பெண்களுக்கு எதிரான சில பிரச்சனைக்கு அவர்களுடைய ஆடையும் காரணமாக இருக்கிறது. அப்ப இதுல இஸ்லாம் சொல்லக்கூடிய ஆடைதான் அதுக்கு ஒரு தீர்வாக இருக்குது. அப்ப அந்த தலையில ஸ்கார்ப் அணிந்து வருவது அதுல பல பாதுகாப்புகள் இருக்கத்தான் செய்யுதுங்க. இன்னும் சொல்ல போனா நம்முடைய சென்னையிலலாம் நிறைய அந்த செயின் பறி வச்சு போகக்கூடிய சம்பவம் கடந்த காலத்துல அப்படிலாம் நடந்திருக்குது. வயசான அம்மா ஏதோ ஒரு தேவைக்காக வெளியே போயிட்டு வரும் பொழுது பைக்ல இருந்து வந்தவங்க அந்த அம்மாவினுடைய கழுத்துல போட்டிருக்கிற அந்த செயினை பறிக்கிறாங்க. அந்த செயின் வந்து கனமா இருக்கிறதுனால அந்த அம்மா கீழே விழுந்தும் அவங்களுக்கு வந்து இறக்கமே இல்லாம ரோட்ல இழுத்துட்டு போய் கடைசி அதை பறிச்சுட்டு போனாங்க. இது போன்ற அந்த செயின் பறிப்பு சம்பவம் இங்கேயும் நிறைய நடக்குதுங்க. இதே மாதிரியான சம்பவம் கர்நாடகாவுல மைசூர் மாவட்டத்திலேயும் நடந்துகிட்டு இருக்குது. எப்ப நடக்குதுன்னா இந்த கர்நாடகாவுல இந்த ஹிஜாப் இஷ்யூ நடந்துச்சா இல்லையா, அதுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி. அப்ப இப்படி பெண்களுக்கு எதிராக இப்படி செயின் பறிக்கக்கூடிய வழிப்பறி நிறைய நடக்குது, இதுக்கு என்ன நம்ம செய்யலாம்னு சொல்லி அந்த மைசூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கமிஷனர் அவர் ஒரு சட்டம் சொல்றாரு. அங்க வரக்கூடிய அந்த மைசூர்ல உள்ள பெண்களுக்கு, நீங்க அந்த வாகனம் ஓட்டக்கூடிய பெண்கள், பைக்ல போகக்கூடிய பெண்கள், நீங்க போட்டு இருக்கக்கூடிய அந்த ஆடையை விட கூடுதலாக தலையில வந்து நீங்க முக்காடுகளை அணிஞ்சிட்டு போங்க.
என்று அதை வந்து ஒரு விழிப்புணர்வா சொல்லிட்டு சில முக்காடுகளையும் வாங்கி பெண்களுக்கு கொடுத்து ஒரு விழிப்புணர்வு செஞ்சாரு. இன்னைக்கு நீங்க சமூக வலைதளங்கள் அதை தேடி பார்க்கலாம். அப்ப மைசூர்ல உள்ள ஒரு கமிஷனர் அங்க இருக்கக்கூடிய ஒரு குற்றவியல் சம்பவம் தொடர்ச்சியா நடக்குது, பெண்களுக்கு எதிரான அந்த நகை பறிப்பு சம்பவம் நிறைய நடக்கும் பொழுது அவர் சொல்லக்கூடிய தீர்வு என்ன? இன்னைக்கு நீங்க கழுத்துல போட்டிருக்கிற நகை அடுத்தவனுக்கு தெரிஞ்சாதானே அவன் கண்ணு உறுத்துது, உங்களுடைய நகையை பறிக்கிறதுக்கு ஆசைப்படுறான். நீங்க அப்படி ஸ்கார்ப் போடுறோம்னு வைங்க, நாம ஸ்கார்ப் போட்ட நம்ம கழுத்தில் போட்டிருக்கிற அந்த நகை வந்து அடுத்தவங்களுக்கு தெரியவா போகுது? அப்ப தெரியாம இருந்தா எப்படி அவன் பறிப்பான்? அப்ப இதுக்கு இது ஒரு தீர்வாக இருக்கிறது. இதுவெல்லாம் இப்படி நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நாம சொல்லிக்கிட்டே போகலாம். அப்ப அந்த ஸ்கார்ப் போடுறதுனால இவ்வளவு நன்மைகள் இருக்கிறதுனால அப்பயும் அந்த பிள்ளைங்க என்ன செய்யறாங்க, அவங்களா விரும்பி, நாங்க சின்ன வயசுல அதை போட்டு பழகுறோம், அம்மாவும் அப்படித்தான் இருக்கிறாங்க, வீட்டுல பெரியவங்க அப்படித்தான் இருக்கிறாங்க, இளம்பெண்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறாங்க, நானும் அந்த மாதிரி போட்டு வந்துக்கிடுறேன். அதுவும் அவங்க என்ன செஞ்சுக்குவாங்க, சில நேரங்கள்ல இல்ல நான் ஸ்கார்ப்பை கலட்டி கொஞ்ச நேரம் வச்சுக்கிறேன்னா கலட்டி வச்சுக்குவாங்க. அப்படி ஸ்கார்ப்பை கலட்டின எதுக்கு ஸ்கார்ப்பை கலட்டி விட்டாய், நீ இஸ்லாத்தையே குழி தோண்டி புதைச்சிட்டீன்னு சொல்ல மாட்டாங்க. அதுவும் அவங்களுடைய ட்ரைனிங்காக உள்ளது. அவங்க ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகு வந்துட்டாங்கன்னா அப்ப அதுல உள்ள நிறைய நன்மைகள் என்ன செய்வாங்க, நிறைய தெரிந்து கொள்வார்கள். அதுக்காக உள்ள ஒரு விஷயம் தான் அது.
الله أكبر الله أكبر.